ஏதோ கல்வெட்டிலே மட்டுமல்ல, இலக்கியத்திலும் அவர்கள் பழமை வாய்ந்தவர்கள். தொல்காப்பியத்தை எடுத்துக்கொண்டால் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியர் தொல்காப்பியத்தை எழுதியிருக்கிறார். சிவவாக்கியர் நட்டக்கல்லை சுத்தி வந்து நாலு புஷ்பம் சாத்திய நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளே இருக்கையில் என்று அவர்கள் ஏற்கனவே அந்த சனாதனத்தை எதிர்த்து சிவவாக்கியரே 3000 வருஷத்துக்கு முன்னாடி பாடிட்டாரான்னு சொல்லி இன்னைக்கு தொல்லியல் துறை சொல்றான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறள் எழுதப்பட்டு இருக்கிறது. சீவக சிந்தாமணி, பதித்துப்பட்டு, பரிபாடல், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு என்று சொல்லி அவர்களுக்கு இலக்கிய சான்றுகள் அதிக அளவிலே இருக்கிறது என சொல்லி இவ்வளோ சான்றுகளையும் சொல்லி அண்ணன் அவர்கள் சொன்னதை போல இரும்பையும் அவர்கள் 5500 ஆண்டுகளுக்கு முன்பாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது ஏதோ சேலத்தில் இருக்கக்கூடிய நம்ம பட்டறையில ஆராய்ச்சி செய்யல, இங்கிலாந்துல 3 பரிமாணத்திலே கார்பட் என்று சொல்லக்கூடிய அந்த 3 பரிமாணத்திலே ஆய்வு செய்யப்பட்டதில் தமிழ்நாட்டிலே கீழடியிலே கிடைக்கப்பட்ட அந்த இரும்பு 5500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நாகரிகம் சுட்ட செங்கல்லை பயன்படுத்தியிருக்கிறான், தோடு பயன்படுத்தியிருக்கிறான், கம்பல் பயன்படுத்தியிருக்கிறான், வளையல் பயன்படுத்தியிருக்கிறான், ஒட்டியானத்தை பயன்படுத்தியிருக்கிறான், குண்டுமணியை பயன்படுத்தியிருக்கிறான், அளவீடுகளை பயன்படுத்தியிருக்கிறான். இத்தனை ஆதாரங்களும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது. நீங்கள் இதை அங்கீகரிக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் அதுக்கு பொறுப்பேற்ற அமர்நாத் என்ற அதிகாரியும் சொன்ன போது ஒன்றிய அரசு இல்லை இல்லை எங்களுக்கு இன்னும் ஆதாரம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருடைய நோக்கம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சொன்னதை போல தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய நாகரிகம், தமிழனுடைய கலாச்சாரத்தை உலக அளவிலே நாம் தெரியப்படுத்தக்கூடாது. அப்படி தெரியப்படுத்தினால் அவர்கள்தான் முதன்மையான நாகரிக மனிதன் ஆவார்கள், முதன்மையான நாகரிக இனத்திற்கு சொந்தக்காரர்கள், நாம் எல்லாம் பின்தங்கி விடுவோம் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் அதையெல்லாம் வெளியிட மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா நேத்திக்கு அந்த மூதேவிங்க இல்லாத ஒரு நதியை, பார்க்க முடியாத ஒரு நதியை, யாரும் கேட்க முடியாத ஒரு நதியை ராஜஸ்தான்ல சரஸ்வதின்னு ஒரு நதி இருந்ததாம். அந்த நதியில ஒரு நாகரிக தோன்றிதான். ஏன்டா இன்ன வரைக்கும் அந்த தோரா போரா மலையில ராஜஸ்தான் பாலைவனத்துல மனிதர்கள் இன்ன வரைக்கும் இந்தியாவிலே பெரிய பரப்பளவு கொண்ட மாநிலம் ராஜஸ்தான் தான். ஆனா இந்தியாவிலே குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலமும் ராஜஸ்தான். அந்த அளவுக்கு குடிநீர் இல்லை, அந்த அளவுக்கு எல்லா பாலைவனம், சகாரா பாலைவனத்தை போல தார் பாலைவனம் உள்ள ஏரியா ராஜஸ்தானு. அந்த ஊர்ல நாகரிகம் இருக்குது, சரஸ்வதி நாகரிகம் இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு 2 நாளா இந்தியாவுடைய தொல்பொருள் துறை தமிழ்நாட்டுடைய கீழடியை மறைக்க வேண்டும் என்பதற்காக அங்கு இந்த பொருள் கிடைத்தது, அந்த பொருள் கிடைத்தது என்று இன்னைக்கு நம்ம சென்னை பாஷையில சொல்லணும்னு சொன்னா கப்சா விடுறானுங்க. ஆனா நம்ம தளபதி நீ நிதி கொடுத்தாலும் சரி நிதி கொடுக்கலனாலும் சரி நான் கீழடி நிறுவி காட்டுவேன் என சொல்லி 2.25 கோடி ரூபாயிலே கீழடியிலே கிடைக்கப்பட்ட அத்தனை பொருட்களையும் தமிழ்நாட்டு மக்களுமின்றி உலக மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த அருங்காட்சியகத்தை அமைத்து தமிழனுடைய தொன்மையை பார், தமிழனுடைய நாகரிகத்தை பார், தமிழனுடைய கலாச்சாரத்தை பார் என்று உலகிற்கே எடுத்து காட்டியவர் நம்முடைய தளபதி அண்ணன் தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அண்ணன் சொன்னதை போல நம்முடைய எடப்பாடி ஒரே ஒரு வார்த்தை, நான் பச்சை தமிழன் அவருக்கே அவருக்கே சொல்லுகிறார், புரட்சி தமிழன் அவருக்கு அவரே சொல்லுகிறார், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதன் அவருக்கு அவரே சொல்லுகிறார். ஆனா ஒரே ஒரு நாள் கூட கீழடியுடைய அகழ்வாராய்ச்சியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும் என்று என்னைக்குன்னா சொல்லியிருக்கிறாரா? சொல்லுங்க. இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, நேரத்தின் அருமை கருதி அவர்கள் வேகமா சென்று விட்டார். இன்னைக்கு இந்தியாவில GST Maharashtra மாநிலம் 1,06,000 கோடி ரூபாய் கொடுக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு 96,000 கோடி ரூபாய் கொடுக்கிறோம். இன்னைக்கு அந்த 96,000 கோடி ரூபாயில நமக்கு கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் நமக்கு ரிட்டர்ன்ல தரணும். கொடுக்கறாங்களா? இன்னைக்கு சொல்றானுங்களே, நாங்கள் மத்திய அரசோடு இணக்கமாக இருக்க வேண்டும், ஆனால் மு க ஸ்டாலின் இணக்கமா இல்லைன்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி வெல்லமண்டி palanisamy சொல்றாரு. நீ 4 வருஷம் இணக்கமா இருந்தியே, என்னத்தை செஞ்ச? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கையெழுத்து போட்டு வந்த, ஒரே நாடு ஒரே மின்சார கட்டணம் கையெழுத்து போட்டு வந்த, ஒரே நாடு ஒரே தேர்வு யூஜிசிக்கு கையெழுத்து போட்டு வந்த, ஒரே நாடு ஒரே குப்பன் சொல்லி எல்லாத்துக்கும் நீ கையெழுத்து போட்டு வந்த. ஆனால் இன்றைக்கு நம்முடைய அன்பு தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் மாநிலத்திலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்கள் தான் ஆளுநர் நியமிக்க வேண்டும் என்பது இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக இன்றைக்கு ஆளுநர் நியமிக்கக்கூடிய அந்த சட்டத்தை நாம் பெற்று வந்தால் இன்னைக்கு பிஜேபி கார கோர்ட் லீவு, அண்ணனுக்கு தெரியும், எல்லாம் அண்ணன் வக்கீல் இருக்காரு, அமைச்சர் வக்கீல் தான். கோர்ட் லீவுனால எந்த ஒரு அவசர முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கை தான் எடுக்கணும். ஆனால் அவசர முக்கியத்துவம் இல்லாத ஒரு வழக்கை, அதுவும் உச்ச நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு வழக்கை 2 நாள்ல எடுத்து வந்து பிஜேபிக்கார போடுறான், அதுக்கு ஸ்டே போடுறான். அண்ணன் எடப்பாடி palanisamy எங்க முதலமைச்சர் உரிமையை பெற்று தந்திருக்கிறார். அந்த பெற்று தந்த உரிமையை ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு சொல்லி ஒரே நாள் ஒரு அறிக்கை கொடுத்திருப்பாரா?
சொல்லுங்க. இன்னைக்கு நாம மின்சார கட்டணம் ஏத்தவே இல்லை. ஆனால் மின்சார கட்டணம் ஏத்தணும் 2 நாளா போய் பேசுறானுங்களே, அந்த திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது யாரு? அண்ணா எடப்பாடி palanisamy தான் உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டார். அப்படி போட்டதன் விளைவுதான் இன்னைக்கு மின்சார கட்டணம் நீங்க ஏத்தலையா உங்களுக்கு நாங்க நிலக்கரியை கட் பண்ணுவோம், இன்னைக்கு ஏத்தலையா சப்சிடி கட் பண்ணுவோம், இன்னைக்கு நீங்க மின்சார கட்டணத்தை ஏத்தலையா உங்களுக்குரிய அந்த மின் பகிர்வை நாங்க குறைப்போம், மேட்டூர்ல உங்களுக்கு 20% மின் பகிர்வு கொடுக்கறோம்னா 5% குறைப்போம்னு சொல்லி இன்னைக்கு அனைத்து விதத்திலும் இன்றைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு நம்மை இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற நேரத்தில் ஒரே ஒரு நாளாவது நம்ம அண்ணன் எடப்பாடி palanisamy கேட்டிருப்பாரா? இவ்வளவு திட்டத்தை செஞ்சதால் தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு என்ன சொல்றான், இந்தியாவில் கல்வித்துறையில் தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவில் தொழில்துறையில் தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவில் மருத்துவத்துறையில் தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவில் கட்டமைப்பு துறையில் தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவில் பாதுகாப்பு. இன்னைக்கு சொல்றானுங்களே, அண்ணா அமைச்சர் சொன்னது போல ஏதோ ஒரு இன்ஸ்டன்ட் அண்ணா எடப்பாடி போல ஆளு கூட கொடூர மனம் படைச்சவனா கூட இருக்கலாம். ஏன்னா அவரு தூத்துக்குடியே நான் டிவியில பார்த்து தான் சொன்னேன்னு சொன்னாரு, டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாரு. இன்னைக்கு கூத்தாநல்லூர் காவல் நிலையம் தான் இந்தியாவில் கிட்டத்தட்ட 12,000 காவல் நிலையம் இருக்கு. அதுல இந்தியாவிலேயே சிறப்பான முதன்மை காவல் நிலையம் இன்னைக்கு நான் திருவாரூர் மாவட்டத்தில் தலைவர் ஊரு இருக்கக்கூடிய திருக்கோலம் இருக்கக்கூடிய அந்த கூத்தாநல்லூர் காவல் நிலையம் தான் இந்தியாவிலே சிறப்பான முதன்மை காவல் நிலையம்னு கடந்த 2 மாதத்திற்கு முன்பு அதே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய துறையால் இன்னைக்கு விருது வாங்கி இருக்கக்கூடிய காவல்துறை நம்முடைய காவல்துறை. இன்னைக்கு இப்படி எல்லா விதத்திலும் நம்ம இருக்கிறோம். அண்ணன் அவர்கள் சொன்னதை போல மொழியை முதல்ல நசுக்கணும். நினைச்சு பாருங்க, 1 லட்சம் பேர் பேசக்கூடிய மொழி, அதுல ஒரு 10,000 பேர் மட்டுமே எழுத்து வடிவமே கிடையாது சமஸ்கிருதத்துக்கு. ஆனால் அப்படிப்பட்ட சமஸ்கிருதத்திற்கு modi உடைய இந்த 12 ஆண்டு காலகட்டத்தில் 900 கோடி ரூபாய், 897 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு இந்த 12 ஆண்டு காலத்துல ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி 14 கோடி மக்கள் பேசக்கூடிய தமிழ் மொழிக்கு வெறும் 9 கோடி 67 லட்சம் தான், 10 கோடி கூட முழுமையா கொடுக்கல. இதை என்னைக்குனாவது நம்ம அண்ணன் எடப்பாடி palanisamy கேட்டு இருப்பாரா? சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறீங்களே எவ்வளவு பணம், எங்க தமிழுக்கு ஒதுக்குன்னு கேட்டு இருப்பாரா? இன்னைக்கு முருகர் மாநாடம், பக்தி நினைச்சு பாருங்க, பக்திக்கு உங்களுக்கு என்னடா இருக்குது? எங்க தலைவர் எங்களை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். எங்களையெல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞர் சொன்னார், கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடிவரிலும் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று சொன்ன தலைவருடைய ஆட்சியில தான் ஓடாத திருவாரூர் தேரை, 100 வருஷம் ஓடாத திருவாரூர் தேரை ஓட வச்சது மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் புகழ்பெற்ற ஆலயங்களில் அத்தனை ஆலயங்களுக்கும் குடமுழுக்கு செய்தவர், நன்னீராட்டு செய்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே வந்த தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன். கிட்டத்தட்ட 3005 கோயில்கள். ஏன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய ஊர்ல இருக்கக்கூடிய அன்பில் என்ற ஊரிலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு கடந்த வாரத்தில் 3005வது கோவிலாக குடமுழுக்கு செய்யப்பட்டு இருக்குது என்று சொன்னால் 3000 கோயிலுக்கு இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசாங்கம் குடமுழுக்கு செய்திருக்க ஒரே ஆட்சி நம்முடைய தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் ஆட்சி. இன்னைக்கு அது மட்டுமா, இன்னைக்கு இவர்கள் சொல்றார்களே முருகர் சொல்லி, நாங்க இந்த மேடையிலிருந்து சொல்றோம், அண்ணனுடைய உத்தரவை கேட்காம நான் சொல்றேன், அந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருகர் சிலைய இன்னைக்கு வச்சானுங்க பாரு. அந்த பிஜேபி காரங்களுடைய வீட்டுல எந்த வீட்டுல முருகர் படம் வச்சிருக்கிறானுங்களா? அர்ச்சனை பண்றாங்க, அவங்க வீட்டுல வச்சிருக்கிறாங்களா? சரி, இங்க எங்கேயுமே வேணாம், ஆந்திராவை தாண்டி பிஜேபி கார வீட்டுல முருகர் படத்தை வைக்க சொல்லு. அவனுங்க எதுக்கு முருகரை கொண்டாடுறானுங்கப்பா? தேர்தல் வருது, எப்படியாவது கலவரத்தை உருவாக்கணும். தமிழ்நாடு எப்படி பண்ணாலும் கலவரத்தை உண்டு பண்ணவே முடியலையே. காரணம், அண்ணன் அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல நம்முடைய சிவவாக்கியர் காலம் தொட்டு திருவள்ளுவர் எப்போ இது திருவள்ளுவர் சொன்னார் பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தோயில் வேற்றுமையான்னு. ஔவையார் சொன்னாங்க, ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர்னு நம்முடைய ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சனை நீர் என்று சொல்லி வள்ளலார் பாடியிருக்கிறார். எல்லா காலத்திலையும் தமிழ்நாட்டிலே சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தை தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு கள்ளழகர் ஒவ்வொரு வருஷமும் கள்ளழகர் சித்திரை மாதத்துல திருவிழா நடக்கும் மதுரையில. கள்ளழகர் அதிகாலை நேரத்துல வைகை ஆற்றில இழந்து பக்தர்களுக்கு அருள் பொழிப்பார். அங்க ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, யாருமே யாருன்னு தெரியாது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேல் அங்க மக்கள் கூடி நாம் திருவிழா நடத்துகிறோம். ஒரு பிரச்சனை நடக்குதா? இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல கூழ் ஊத்துவாங்க ஆடி மாசம். நம்ம ஊர்ல இருக்க மாரியம்மன் கோட்டை மாரியம்மன் கூட ஊத்துறோம். ஒரு பிரச்சனை நடக்குதா? இன்னைக்கு பழனிக்கு ஒவ்வொரு வருஷம் பழனி ஆனாலும் திருச்செந்தூர் ஆனாலும் திருப்பதி திருத்தணி ஆனாலும் காவடி எடுக்கிறோம், அழகு குத்துறோம். ஒரே ஒரு இடத்துல பிரச்சனை ஆகுதா? இன்னைக்கு நாகூர்ல தந்தூரி நடத்துறாங்க ஒவ்வொரு வருஷமும் முஸ்லிம்கள், அங்க பிரச்சனை ஆகுதா? வேளாங்கண்ணில கொடியேத்துறாங்க அன்னை மாதாவுக்கு, ஒரு பிரச்சனை நடக்குதா? எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. காரணம், இங்க இருக்கக்கூடிய நாம் அண்ணன் தம்பிகளாக பழகக்கூடியவர்கள், மாமன் மச்சனாக பழகக்கூடியவர்கள். ஆக இப்படிப்பட்ட நம்மை இன்றைக்கு முருகர்களுக்கு நாங்கள் மாநாடு நடத்த, சரி நடத்து. இப்ப நம்ம அமைச்சர் இருக்கிறார், நாளைக்கு நம்ம அமைச்சர் இப்ப அவருடைய துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவிலே எல்லா பெண்களும் வந்து கோயிலுக்கு போக முடியாது. ஆண்களே சில கோயிலுக்கு போனா நம்மளே சட்டையை அவுத்துட்டு போனோம். காரணம் என்னன்னு கேட்டா இவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் வச்சுக்கிறானுங்க. கேரளாவில், கேரளா ஒட்டிக்கக்கூடிய நம்ம ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட அப்படி ஒரு இது வச்சிருக்கிறாங்க சாஸ்திரத்தை. ஆனால் இந்தியாவிலேயே பெண்களை வந்து தள்ளி வைக்கிற நேரத்தில் திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் தான் தகுதியுள்ள அர்ச்சகராக பயிற்சி பெற்ற பெண்களையும் ஓதுவராக அர்ச்சகராக நியமிக்கலாம் என்று 7 பெண் ஓதுவர்களை நியமித்தது மட்டுமின்றி இன்னைக்கு நம்ம எழுதல, கலைஞரோ அண்ணாவோ பெரியாரோ நம்ம திராவிட இயக்க தலைவர்களோ தேவாரம் திருவாசகத்தை எழுதவில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாணிக்கவாசகனார் எழுதினார். அவர்கள் எல்லாம் அன்றைக்கு எழுதிய அந்த தேவா சொல்லுவாங்க கிராமத்துல, இப்பயோ பழமையானவங்க சொல்லுவாங்க, தேவாரம் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருக மாட்டார் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தேவாரம் திருவாசகத்தை எல்லாம் இன்றைக்கு பிஜேபியை சார்ந்தவர்கள் பிஜேபி உடைய அஸ்திரம் அவருடைய திட்டமான நீசமொழின்னு சொல்றானுங்களே, அப்படிப்பட்ட அந்த தேவாரம் திருவாசகத்தை இது நாள் வரையில கோயில்ல பாட முடியலையே. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் தேவாரம் திருவாசகத்தை கோவிலிலே பாட வேண்டும் என்று சொல்லி நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாக, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாக, ஆகமமாக அன்னிப்பான் தாழ்வாக, ஏக நிறைவனடி போற்றி, எந்த நடி போற்றி, நேயத்தை நின்ற நிபல நடி போற்றி, மாயப்பிறப்புக்கு மன்னன் அடி போற்றி என்று தேவாரத்தையும் திருவாசகத்தை பாடுவது மட்டுமின்றி இன்றைக்கு ஆண்டாள் பாசுரமான பச்சை மாமணி போல் மேனி பவளாய் கமலச்செங்கன் அச்சுத அமரரே ஆயிரதம் கொடுந்தே என்னும் இச்சுவே தவிர யான்போ இந்திர லோகமாலம் அச்சுவே பெருன வேண்டேன் அரங்கமால் நகரலான என்று சொல்லி ஆண்டாள் பாசுரத்தையும் இன்றைக்கு கோயில் கருவறைக்குள்ளே பாடக்கூடிய அந்த சட்டத்தை கொண்டு வந்து தமிழிலே பாடக்கூடிய அந்த சட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தா இவனுக்கு முருகருக்கு நாங்க காவடி எடுக்கிறோம். அன்னைக்கு சொன்ன பசங்க இன்னைக்கு ஒருத்தனா பட்டடிக்கிறாங்களா பாத்தியா? சரி, நான் அழகு குத்துறேன், நீ அழகு குத்துறியா பார்க்கலாம். நான் காவடி தூக்குறேன், நீங்க காவடி தூக்குங்க பார்க்கலாம். அவனுடைய நோக்கம் அதுவே கிடையாது. அவனுங்க தேர்தலுக்காக வட இந்தியாவில் என்ன பண்ணானுங்க, ராமர் கோயில், ராமர் ஜெய் ஸ்ரீராம்னானுங்க. கடைசியில அந்த கோயில் மொத்தம் என்ன ஆச்சு, இன்னைக்கு ஒழுகி நிக்குது. அங்க போய் அந்த அயோத்தி இருக்கக்கூடிய அந்த வார்டுலயே அந்த சட்டமன்ற உறுப்பினரு பிஜேபியில நின்று தோத்து போயிட்டான். அந்த அளவுக்கு அந்த மக்களை இன்னைக்கு புறக்கணிக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு இனத்தால், மொழியால், இன்றைக்கு கலாச்சாரத்தால், பண்பாட்டால், நாகரிகத்தால் அனைத்திலும் இன்றைக்கு சிறப்புறப்பட்டு சகோதரத்தோடு வாழக்கூடிய தமிழ்நாட்டில் எப்படியாவது நாம் கால் பதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இன்றைக்கு மொழியை திணித்தார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல தொடக்கப்பள்ளிக்கு மும்மொழி கொள்கை திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தால்தான் 2500 கோடி ரூபாய் விடுவிப்போம் என சொன்ன போதும் அன்பு தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் உங்களுடைய 2500 கோடி தேவையில்லை என்று சொல்லி கடந்த வாரம் பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டவுடன் மாநில அரசுடைய நிதி வருவாயிலிருந்து 800 கோடி ரூபாய் தொடக்க பள்ளிகளுக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை போல மாநில அரசு இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொற்கால ஆட்சி தளபதி மு.க. ஸ்டாலின் ஆட்சி. அதை என்னைக்குன்னா எடப்பாடி கேட்டு போறான்? இதுக்கு முன்னாடி கூட கேட்கத்தால. ஏன்னா பழைய இன்ஜின் உங்களுக்கு தெரியும், கலப்புனா ஓடும். அண்ணா palanisamy அப்படி கிடையாது. அவர் வெள்ளங்காச்சம் பார்த்து கொளுத்துவாங்களாம். கீழே கீழே கொளுத்தி அதுக்கடுத்து சூடாகி அதுக்கடுத்து தான் அந்த இன்ஜினு கலப்போமா. உனக்கு இவ்வளவு காலம் தான் சூடு இல்லை, சொரணை இல்லை. இன்னைக்கு மகாராஷ்டிரால 2 நாளைக்கு முன்னாடி பிஜேபி உடைய முதலமைச்சர் தான் மகாராஷ்டிரால இருக்கிறான், பாம்பேவுக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவசேனா, அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து எங்கள் மராட்டிய மண்ணிற்கு ஏன் இந்தி, நீங்கள் இந்தியை அப்புறப்படுத்துங்கள் என சொல்லி பாம்பே மகாராஷ்டிரா ஃபுல்லா போராட்டம் நடத்தணும்னு அந்த பாட்னா நவீஸ் எனக்கூடிய பிஜேபி முதலமைச்சர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கும் இருமொழி கொள்கை தான் இருக்கும், இந்தியை நாங்கள் நீக்குகிறோம் என சொல்லி இருமொழி கொள்கை மகாராஷ்டிரால ஆரம்பிச்சதான். ஆனா நம்ம எடப்பாடி என்ன சொல்றாரு? கூட்டணி இணக்கமா இருக்கணும். எப்படி அது எந்த இணக்கம்னு தெரியல நமக்கும். இணக்கமா இருக்கிற சொல்ல அண்ணன் எடப்பாடி palanisamy, ஏங்க உங்க மாநிலத்துல உங்க முதலமைச்சரே இந்தி வேண்டாம்னு சொல்லிட்டாரு, எங்க மாநிலத்துக்கு வேணாம், நாங்க 38ல தொடங்கி அமைச்சர் சொன்னதை போல 90 ஆண்டு காலம் நாங்கள் தொடர்ந்து போராடுவது மட்டுமல்ல, தாளமுத்து நடராசனை போல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட உயிர்களை எல்லாம்.